Kerala Style Valakai Poriyal எப்படி செய்யணும்? மூன்று சிறிய வாழைப்பழங்கள், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இரண்டு காய்ந்த மிளகாய், அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி உளுத்தம் பருப்பு, அரை தேக்கரண்டி சீரகம், பத்து கறிவேப்பிலை இலைகள், ஒரு சிட்டிகை சாதத்தை, அரை கப் தண்ணீர், ஒரு கப் தேங்காய் துருவல், சிறிது கொத்தமல்லி இலைகள். தேவையான பொருட்கள். பச்சை வாழைப்பழங்களை லேசாக கழுவி உரிக்கவும். வாழைப்பழங்களை நன்கு கழுவிய பின் கருமையாகாமல் இருக்க அவற்றை ஒரு கிண்ணத்திற்கு மாற்றவும். பொரியலுக்கு அடி கனமான பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சூடாக்கவும். அடுப்பை குறைத்து ஒரு பாத்திரத்தில் அரை டீஸ்பூன் கடுகு மற்றும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பை சேர்த்து கடுகு வெடித்து உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக மாறிய பின்னர் அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்க்கவும். அதே கடாயில் சிவப்பு மிளகாயை கறிவேப்பிலை சேர்த்து கிளறவும். அடுத்து கால் கப் தண்ணீருடன் பச்சை வாழைப்பழங்கள் மற்றும் உப்பு சேர்க்கவும். நன்கு கிளறி ஒரு மூடியால் மூடி வைக்கவும். வாழைப்பழம் நன்கு வெந்து சிறிது மென்மையாகும் வரை வேக வைக்கவும். வாழைப்பழங்கள் கீழே ஒட்டாமல் இருக்க இடையில் சரிபார்க்க மறக்காதீர்கள். வாழைப்பழங்கள் சரியாக வெந்தவுடன் கடாயில் தண்ணீர் இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும். ஒரு கப் துருவிய தேங்காய் சேர்த்து சிறிது நறுக்கிய கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கிளறவும். வாழைப்பழ பொரியலை பருப்பு சாவல் அல்லது ரசம் சாதத்துடன் பரிமாறவும்.